ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இந்த வீடியோ பார்த்துட்டு முடிச்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஏன்னாக்கா இந்த திருப்பதி பக்கத்தில் இருக்கக்கூடிய காளஹஸ்தி ஒரு கோயிலில் ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு இது தெரியாம இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா அலம் மோதுதுங்க அந்த இடத்துல கூட்டம். ஏன்னா அந்த இடத்துல கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், ஸோ குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பார்த்தோன்னா பிறக்கும். நிறைய கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் நிறைய இருந்தீங்கன்னாக்கா அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னாக்கா உடனே பார்த்தனாக்கா காளஹஸ்தி கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா உடனே தீர்த்து வைப்பாங்க. அங்கே பூஜையும் பார்த்தீங்கன்னாக்கா பண்ணுவாங்கங்க. சுற்றுலா மாதிரி அழகாக ஃபேமிலியோட போய் சுற்றி பார்த்துட்டு வர மாரி பார்த்தோன்னா லொக்கேஷன்லாம் சூப்பராகவே இருக்குது. நீங்கள் ஃபேமிலி டூர் எதனா சூஸ் பண்ணணும்னு நினச்சினாக்கா கண்டிப்பாக திருப்பதி பக்கத்தில் இருக்கக்கூடிய காளஹஸ்தி கோயிலுக்கு போங்க. கண்டிப்பாக சாமி கும்பிட்ட மாதிரியே இருக்கும். அப்படியே சுற்றுலா மாதிரி சுற்றி பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். அங்கே பாருங்க, மேலே ஏறி நின்று பார்த்தா அப்படியே கீழே இருக்கக்கூடிய உலகம் எந்த அளவுக்கு சூப்பராக தெரியுது பாருங்க. சாமி பக்கத்தில் போய் நின்று நான் பார்த்துட்டு வந்தேன். செம்ம சூப்பராக இருக்குங்க. ஸோ அங்கே பூஜை ஒன்று பண்ணணுங்க. அந்த பூஜை பண்ணுறதுக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டமா இருந்தது. ஸோ நிறைய கூட்டங்களை பார்த்தீங்கன்னா அந்த பூஜை பண்ணுறதுக்கோசம் வருவாங்க. ஸோ அந்த பூஜைக்குள்ள என்னென்ன இருந்ததுன்றதை நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போறோம். சந்தோஷமா இருக்கும். தயவுசெய்து வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னாக்கா சப்போர்ட் ஆதரவு கொடுங்க, அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருப்பதி பக்கத்துல காளஹஸ்தி கோயில் சொல்லியிருந்தேன். ஆனால் காளஹஸ்தி கோயிலுக்கு நாங்கள் உள்ள போயிட்டோம். போகும்போது என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். நிறைய பேர் ஏமாந்து போயிடாதீங்க. ஏன்னா என்ட்ரன்ஸ்லேயே நின்று பார்த்தீங்கன்னாக்கா ஸோ பத்து ரூபா மெழுகுவர்த்தி கூட அங்கே நூறுரூபா மெழுகுவர்த்தினா மாற்றி வித்துருவாங்க. ஓகேங்களா? நம்ம கோயிலுக்குள்ள போய் நல்லா சுத்திக்கெல்லாம் பார்த்துட்டோம். பூஜையும் பார்த்தீங்கன்னா நிறைய பண்ணிட்டு அப்புறம் தான் சரி ஓகே மலை மேலே ஏறலான்னு நாங்கள் எங்கள் மொத்த ஃபேமிலியை பார்த்தீங்கன்னாக்கா மலை மேலே ஏற போயிருந்தோம். போகும்போது என்னென்னலாம் இருந்தது, என்னென்னா நாங்கள் அனுபவத்தில் என்னென்ன ஷேர் பண்ண போறோம் உங்ககிட்டன்றதான் நம்ம வீடியோ மூலியமா பார்க்க போறோம். இங்க பாருங்க, நான் பா ஒரு பத்து படிக்கட்டு ஏறி இருப்பேன். அந்த பத்து படிக்கட்டுலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஸோ உள்ள இருக்கிற கோயில் பார்த்தீங்கன்னாக்கா அழகா கிளீனா தெரியுது. ஸோ நான் கோயிலுக்குள்ள போய் நிறைய எடுத்திருக்கேன். அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோல கண்டிப்பா நான் போடுறேன். இதை ஏன் உங்ககிட்ட சொல்றேன்னா, நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்களும் இருக்கு, அதே கோயிலில் கெட்ட விஷயமும் நிறைய இருக்கு, மோசடி நிறைய இருக்குங்க அந்த கோயிலுக்குள்ள. ஸோ எங்க தொட்டாலுமே காசு காசு காசுன்னு அந்த எண்ணத்திலே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் அங்க பதிவு செய்யறாங்க. ஸோ நம்ம சாமி கும்பிட தான் போறோம். ஆனா அங்க காசு செலவு பண்றதுக்குன்னே நம்ம அங்க போற மாதிரி தான் இருக்குன்றது தான் உண்மை கூட. ஓகேங்களா? ஏன்னாக்கா நாங்க ஒரு பூஜை பண்றதுக்கு கிட்டத்தட்ட உள்ள போய் உட்கார்றதுக்கு கிட்டத்தட்ட ஆறுநூறுவா கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பூஜை முடிச்சுட்டு நாங்கள் வந்தோம். ஆனா அந்த பூஜை நல்லா சிறப்பாக அழகா நல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. நல்லா சூப்பரா முடிஞ்சுதுங்க. ஆனா நெக்ஸ்ட் என்ன பிரச்சனைனாக்கா, ஸோ நம்ம நைட்டு போய் ஸ்டே பண்ணணும் அந்த கோயிலுக்குள்ள. இரு இரு நம்ம ஏன் போய் கோயிலுக்குள்ள போனா தங்கணும், என்ன மாரி வழிபாடெல்லாம் அங்கே நடக்குதுன்றத தெளிவாக சொல்றேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இந்த வீ என்னோட வாய்ஸை கேளுங்க, உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். ஓகேங்களா? கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, கல்யாணம் ஆவணங்களுக்கு, இல்லை டைவர்ஸில் இருக்கிறவங்களுக்கு, இல்லை குழந்தை இல்லாதவங்களுக்கு, எது சொத்து பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜைக்கு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஆறுநூறுபா கிட்ட ஆகுங்க. ஸோ அந்த ஆறுநூறுவா மட்டும் ஆகணும் மட்டும் போதாதுங்க. ஸோ நீங்கள் போடணும் போகிற துணி முழுக்கொண்டு அந்த குடத்துல பார்த்தீங்கன்னாக்கா குளத்துல தூக்கி போட்டு வந்துடணும், திரும்பி பார்க்காம வரணும்னு சொல்லுவாங்க. அதனால தான் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா அங்கே கிஞ்சி போன துணியாக போய் உட்காருவாங்க. ஸோ அந்த பூஜை முடிச்சுட்டு போய் குளத்துல குளிச்சுட்டு அந்த துணியை பார்த்தீங்கன்னாக்கா அங்கேயே போட்டு வந்துருவாங்க. உங்களுக்கு இல்லை நான் வந்து நல்ல துணி தான் போட்டுன்னு போனேன்னுச்சுனாக்கா அங்கே போய் வேஷ்டி நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு நூறுரூபா வேஷ்டி பார்த்தீங்கன்னாக்கா கொடுப்பாங்க. அங்கே நம்ம கட்டிக்கின்னு பூஜை பண்ணிட்டு உடனே தூக்கின்னு போய் அங்கே போட்டுடலாம் குப்பை தொட்டியில். ஓகேங்களா? ஸோ இதுதான் அங்கே இருக்கக்கூடிய ஸோ வழிபாடு எல்லாமே பார்த்தோன்னாக்கா பூஜைக்கான வழிபாடு நடந்துட்டு இருக்கு. காளஹஸ்தி கோயிலில் அங்கே பார்த்தீங்கன்னாக்கா ரூம் எடுத்து ஸ்டே பண்ணணும். நைட்டு தங்கினாதான் நம்ம வேண்டின்னு போனதை நிறைவேறும்னு பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் சொன்னாங்க. அதனால நாங்களும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளுக்கு முன்னாடியே போய் ஸ்டே பண்ணுறதுக்கு நைட்டு போய் தங்கணும். ஒரு ரூமு பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரம் ரூபாய் சொன்னாங்க. ரெண்டு ரூம் எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க. சரிங்க, நாங்கள் மொத்த ஃபேமிலி ஒரே ரூமில் நாங்கள் தங்கிக்கிறோங்க. கிட்டத்தட்ட நாங்கள் போனது அஞ்சு பேர் போனோம். அஞ்சு பேருமே நாங்கள் ஒரே ரூமில் தங்கிக்கிறோம், எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்கன்னு சொன்னோம். ஆ, அப்படிலாம் கிடையாது, அஞ்சு பேர் ஒரே மாதிரி தங்கினாக்கா ஆயிரத்தி ஐநூறுரூபா ஒரு ரூமுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் விட்டுட்டு வெளியே வந்துட்டு ஸோ ஓகே ஒன்று இடத்துல பக்கத்தில் போய் விசாரிச்சேனாக்கா வெறும் முந்நூறுரூவா தாங்க வாடகையே. பார்த்தீங்கன்னாக்கா ரூம் வாடகை வெறும் முந்நூறுரூவா தான் பார்த்தீங்கன்னாக்கா வாங்கினாங்க. ஸோ நல்லா ஏமாத்துறாங்க, ஆளுக்கு தகுந்த மாதிரி ஏமாத்திட்டு இருக்காங்க. நீங்கள் நல்லா கோடு ஷீட்டு போட்டுன்னு போனீங்கன்னாக்கா நல்லா ஏமாத்திருவாங்க. இது ஒரு பிச்சைக்காரன் வேஷத்துல போய் நின்னீங்கனாக்கா ஒரு கரெக்டான பட்ஜெட்டு சொல்லி உங்களை கரெக்டாக கூப்பிட்டுப்பாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா காளஹஸ்தியில் நடக்கக்கூடிய மோசடி நிறைய நடக்குதுன்றத சொன்னது இதுதான் காரணமே. ஸோ அங்கே ரூமில் இருக்கக்கூடிய ஆட்கள் மட்டும்தான் பார்த்தீங்கன்னாக்கா ஏமாத்துற மாதிரி இருக்கும். மற்றபடி நம்ம வெளியே வந்துட்டோம்னா எல்லாமே ஒரு நல்ல சாப்பாடு கிடைக்கும், நல்லா ஒரு நல்லா என்ஜாய் பண்ணலாம். அங்கே போனீங்கன்னாக்கா நல்லா சுற்றி பார்க்கலாம். நாங்கள் அப்படி தான் சுற்றி பார்த்தோம். ஸோ இங்கே நான் படிக்கட்டு ஏறுறேன் பார்த்தீங்களா, அந்த படிக்கட்டு ஏறி ஏறி நான் பார்க்குறேன், சுற்றி பார்க்குறேன், நல்லா சுற்றுலா மாரி இருந்துங்க. படிக்கட்டு ஏறும் போது பக்கத்துல பார்த்தீங்கன்னாக்கா தாலி கயிறு வளையல் எல்லாம் கோத்துன்னு இருந்தாங்க. என்னடா இது ரொம்ப அதிசயமாயிடுச்சு, என்னடா இது வளையெல்லாம் கோத்து வச்சிருக்காங்களேன்னு பார்த்தாக்கா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இங்க வந்து கயிறு கட்டிட்டு போகணுமாங்க. ஸோ கல்யாணத்துக்கு யார் யாரெல்லாம் ரெடி ஆகுறீங்களோ, இல்லை கல்யாணம்லாம் யார் யாருக்கு நடக்கலையோ, அப்போ அந்த கோயில் பக்கத்துல பத்து ஒரு நாற்பது படிக்கட்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா இருக்கு. அங்க நீங்க கட்டினீங்கனாக்கா கண்டிப்பா உங்களுக்கு கல்யாணம் நடக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்றதான் தெரியல. ஸோ எல்லாரும் சொல்றாங்களே நம்மளும் கட்டுவோம்னு பார்த்தீங்கன்னாக்கா கட்டிட்டு வந்துட்டோங்க. ஓகேங்களா? ஸோ வளையல்லாம் யார் யார் போறான்னு பார்த்தீங்கன்னாக்கா லேடிஸும் நிறைய பேர் வருவாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ தாலி கட்ட மாட்டாங்க, வளையல் எடுத்துன்னு வந்து பக்கத்துல வச்சு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வழிபாடு பார்த்தீங்கன்னா நடத்துவாங்க. லேடிஸ்க்கு வேற ஜென்ஸுக்கு வேற தனித்தனியா பார்த்தீங்கன்னாக்கா அங்க ஏதோ சொல்றாங்க, அதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணின்னு வந்துட்டோம். ஓகே, நம்ம கோயிலுக்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா நெருங்கிட்டோங்க. கோயில் கிட்ட நெருங்கிட்டு நான் ஓகே நம்ம போயிட்டு வெளியில போயிட்டு கோயிலை பார்ப்போம் அப்படின்னு நினச்சாக்கா கோயில் சின்னதா இருக்குங்க. ஆனா கோயில் எட்டுந்து பார்க்கறதுக்கு ஸோ ரொம்ப ஒரு பெருசா ஒரு ஊரே பார்த்தீங்கன்னாக்கா அடைஞ்சு போன மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோயிலுக்குள்ள இருக்குங்க. ஒரு ஊரே பார்த்தீங்கன்னாக்கா அது உள்ள உட்காந்து சாப்பிடலாம் போல, அந்த அளவுக்கு மிகப்பெரிய பெரிய கோயிலா பார்த்தீங்கன்னாக்கா இருக்கு. ஒரு நாளைக்கு மினிமம் பார்த்தோன்னா ஒரு ஐயாயிரம் பேர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோயிலுக்கு வருவாங்கன்றத நான் கணிக்கிறேன். ஏன்னா நாங்க போனதுனால நான் கணிச்சு சொல்றேன். இதுக்கு முன்னாடி எல்லாம் யாருக்கும் அந்த கோயிலை பார்த்தீங்கன்னா பெருசா தெரியாதான். ஆனா இப்பதான் அந்த கோயிலை பத்தி விவரம் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பேசப்படுது. எனக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சொன்னாங்க. அதனாலதான் நானும் அங்க போய் வீடியோ எடுத்து மக்களுக்கு தெரியப்படுத்துவோம், நம்மளும் யூடியூப் சேனல் வச்சிருக்கோம், மக்கள் மூலியமா நம்ம இதை வந்து சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்றேன். பாத்தீங்களா, இந்த ரெண்டு சாமியை பார்க்கறதுக்கு தான் இவ்வளோ படிக்கட்டு ஏறி நம்ம இந்த மலை மேல ஏறி வரோம்.
ஓகேங்களா? ஸோ இப்போ நான் அப்படியே நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸோ எப்படிலாம் இருக்க போகுது பாருங்க. அப்படியே ரவுண்ட் ரவுண்ட் அடிக்கிற பாருங்க. அந்த மலை மேலே இருந்து ரவுண்ட் அடிச்சேன்னா இப்படி தான் உங்களுக்கு வந்து ஒரு சுற்றுலா மாதிரி அழகாக நீங்கள் மேலே இருந்து பார்க்க முடியும். நீங்கள் வெயில் டைமில் போனீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஒரு சாயங்கால டைமில் ஏறினாக்கா நல்லா ஒரு நல்லா அந்த காற்று அடிக்கிறதுக்கும் நல்லா நீங்கள் அந்த வீடியோனா எடுத்தாலும் ஃபோட்டோ எடுத்தாலும் நல்லா சூப்பராக இருக்கும். இதே வெயில் டைமில் ஏறினீங்கனாக்கா ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஏன்னா வெயில் சரியான வெயில் அடிக்கும் அங்கே. சரிங்களா? மேலே கோயிலுக்கு மேலே உட்காரத்துக்கு அங்கே பார்த்தீங்களா சேர்லாம் போட்டு வச்சிருக்காங்க. பிசாதம் வேணாலும் அங்கே மேலே பிசாதம் கொடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யார் யாரெல்லாம் அந்த காளஹஸ்தி கோயிலுக்கு யாரெல்லாம் போயிருக்கீங்க, யாரெல்லாம் போகலை, யாரெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் காணொலியில ஸோ பார்ட் டூ நம்ம வீடியோவை பார்த்தோன்னா ரிலீஸ் பண்ண போறோம். அதில் என்னென்ன ரிலீஸ் பண்ண போறோம்னாக்கா, ஸோ காளஹஸ்தி கோயிலில் என்ன மாரி மோசடிலாம் நடந்தது, நாங்கள் என்ன மாரி கஷ்டங்கள்லாம் அங்கே பட்டோம், என்ன மாரி துன்பங்கள் பட்டோம், நான் அந்த காளஹஸ்தி கோயிலுக்கு போகும்போது என்ன மாதிரிலாம் ட்ரெயினில் வேதனைகள் பட்டோன்றத தெளிவாக நான் நெக்ஸ்ட் காணொலியில் தெளி கண்டிப்பாக நான் வீடியோ போட போகிறேன். அது நீங்கள் பார்க்கணும்னு நினச்சின்னா கண்டிப்பாக நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. ஸோ நம்ம அந்த கோயில் மேலே இருந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த வீடியோவை ஜூம் பண்ணி பார்த்தோன்னாக்கா நம்ம அதை எடுத்து காமிச்சோம். காளஹஸ்தி கோயிலுக்கு நாங்கள் போனதுனால என்ன மாரி சந்தோஷம் பட்டோம்னாக்கா, ஸோ மொத்த ஃபேமிலியும் ஒன்றாக போனோம். நல்லா சுற்றுலா மாரி நல்லா சுற்றி பார்த்தோம், ரூம் எடுத்தோம், தங்கினோம், நல்லா புளிசோறு, நல்லா நம்ம சாதம் எல்லாமே கட்டிக்கிட்டோம். எல்லாமே வீட்டுக்கு போய் எப்படிலாம் சாப்பிடுவோமோ அதே ஃபுல் என்ஜாய்மெண்ட்டோட ஃபுல்லாக என்ஜாய் பண்ணோங்க. இதே போல் நீங்கள் என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஸோ கடவுள் பக்தி இருக்கவங்க கண்டிப்பாக போங்க. இல்லை எனக்கு கடவுள் பக்தியே கிடையாது, நான் வந்து சாமி கும்பிட போக மாட்டேன்னா கண்டிப்பாக நீங்கள் போய் சாமி கும்பிட போகிறதெல்லாம் சுற்றுலா மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஆனால் கண்டிப்பாக அங்கே போனால் நடக்கணும்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நீங்கள் போய் பாருங்கள். நன்றி. நம்ம சேனல் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்போர்ட் ஆதரவு கொடுக்க மாட்டீங்க. நம்ம கண்டினியூஸாகவே பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீகம் பற்றி, சுற்றுலா பற்றி, ஸோ ஸோ துணி கடை எல்லா பற்றியும் நான் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். நம்மளுக்கு சப்போர்ட் ஆதரவு கொடுங்க, அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.